சற்று முன் CSK வில் இணைந்த சேவாக் மகன் திடீர் சர்ப்ரைஸ் கொடுத்த சிஎஸ்கே நிர்வாகம், ஏலத்தில் என்ன நடந்தது? அதாவது இந்திய கிரிக்கெட் அணியின் அதிரடி மன்னனாக விளங்கிய சேவாக்கின் மகன் ஆரியவீர் தற்போது உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளில் இரட்டை சதம் அடித்து அசத்தி இருக்கிறார். இளையோருக்கான கூச் பிகார் கோப்பை தொடரில் மேகாலயா அணிக்கு எதிராக டெல்லி அணி பலப்பரீட்சை நடத்தியது. இதில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த மேகாலயா அணி முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி அறுபது ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து டெல்லி அணிக்காக களமிறங்கிய சேவாக்கின் மகனான ஆரியவீர் தந்தை போலவே தொடக்க வீரராக களமிறங்கி மேகாலயாவின் பந்து வீச்சை சிதறடித்திருக்கிறார். மேலும் தந்தை சேவாக் டெஸ்ட் கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, டி டுவெண்டி கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி ஆடி அதிரடியாக ரன்களை குவிப்பார். அதேபோல் அவருடைய மகன் ஆரியவீர் மொத்தமாக முப்பத்தி நாலு பவுண்டரிகளையும் இரண்டு சிக்சர்களையும் விளாசி இருக்கிறார். மேலும் இதன் மூலம் இருநூத்தி இருபத்தி ஒன்பது பந்துகளில் அவர் இரட்டை சதம் விளாசி இருக்கிறார். ஆரியவீர் அதிரடி ஆட்டத்தால் டெல்லி அணி இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நானூத்தி அறுபத்தி எட்டு ரன்கள் குவித்திருக்கிறது. கடந்த அக்டோபர் மாதம் சேவாக்கின் மகனான ஆரியவீர் வினோ மான்காட் கோப்பையில் மணிப்பூர் அணிக்கு எதிராக நாற்பத்தி ஒன்பது ரன்கள் விளாசி டெல்லி அணியின் வெற்றியை உறுதி செய்திருந்தார். அதேபோல் தனது மகன் ஆரியவீர் குறித்து ஏற்கனவே பேசியிருக்கும் சேவாக் தமது மகனுக்கு பதினாறு வயதாகிறது. அவர் ஐபிஎல் தொடரில் இடம்பெற வேண்டும் என்பதற்காக தற்போது இருந்து தீவிரமாக உழைத்து வருகிறார். இளம் வீரர்களுக்கு ஐபிஎல் தொடர் வரப்பிரசாதமாக இருந்திருக்கிறது. முன்பெல்லாம் யாரும் ரஞ்சி போட்டியை கவனிக்க கூட மாட்டார்கள். இதனால் இந்திய அணிக்கு தகுதி பெற கடினமாக இருக்கும். ஆனால் தற்போது ஐபிஎல் தொடரில் சிறப்பாக செயல்பட்டார் ரசிகர்கள் உங்களை கவனிக்கிறார்கள். குறிப்பாக இந்திய அணியில் விரைவாக இடம் கிடைக்கிறது என்று சேவாக் பாராட்டியிருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் நடப்பு ஐபிஎல் சீசனில் சேவாக்கின் மகன் ஏலத்தில் பங்கேற்கவில்லை. ராகுல் டிராவிட், சச்சின் டெண்டுல்கர் ஆகியோர்களின் மகன்களை தொடர்ந்து தற்போது சேவாக்கின் மகனும் அதிரடியாக விளையாடி சிறுவயதிலேயே ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கிறார். இந்த நிலையில்தான் சேவாக்கின் மகன் ஏலத்தில் பங்கேற்கவில்லை என்றாலும் சிஎஸ்கே நிர்வாகம் அடிப்படை விலையில் சேவாக்கின் மகனை சிஎஸ்கே பக்கம் இழுப்பதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறார்கள். இதற்கு சேவாக்கும் சம்மதம் தெரிவித்துள்ளார். அநேகமாக சிஎஸ்கேவில் தற்போது ஐபிஎல் ஏலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்கள் யாராவது ஒருவர் விலகினால் உறுதியாக சேவாக் மகனே சிஎஸ்கேவில் இணைவார் என்று நம்பிக்கை தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் ஐபிஎல் போட்டி நடப்பதற்கு இன்னும் இரண்டு மாதங்கள் இருப்பதால் அதற்கு முன்பாகவே சேவாக் மகன் சிஎஸ்கேவில் விரைவில் இணைந்து விடுவார் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர் சிஎஸ்கே ரசிகர்கள். சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, சிஎஸ்கேவில் சேவாக் மகன் களமிறங்குவது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.